ஹலோ, ஒரு நிமிஷம் மேலே தள்ளாதீங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய பேத்துக்கு பார்த்தீங்களாக்கும் இந்த சொறி, சிரங்கு, பொடுகு, தேமல் இந்த மாதிரி ஆறாத புண்ணு இந்த மாதிரினா இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுக்குன்னா ஒரே சிறந்த நிவாரணின்னு எடுத்துக்கிட்டீங்களாக்கும் இப்போ நம்ம கையில் இருக்கிற ஒரு அற்புதமான செடி தாங்க. இந்த செடியோட பேர் நீங்கள் பார்த்தீங்களாக்கும் குப்பை மேனி செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடிக்கு வந்து அப்படி ஒரு அற்புதமான ஒரு குணம் இருக்குங்க. இதை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த இதோட இலைகள், இந்த காய்கள் எல்லாத்தையுமே பிடுங்கிக்குங்க. பிடுங்கி நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு அதில் வந்து 2 வெள்ளைப்பூடு, ஒரு மிளகு இந்த மாதிரி இது சேர்த்துக்குங்க. அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி அதை என்ன செய்கிறீங்க, அந்த தண்ணியை பூரா நல்லா வடிகட்டிட்டு அந்த சக்கை இருக்கும் பாருங்க, அந்த சக்கையை வந்து இந்த தேமல் இருக்கிற இடத்துல, இந்த சொறி சிரங்கு இருக்கிற இடத்துலனா வச்சு அழகாக வந்து கட்டிட்டீங்கன்னு வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த தேமல், சொறி, சிரங்கு இருக்கிற இடமே தெரியாமல் போயிருங்க. அதே நேரத்தில் இந்த வெட்டு காயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெட்டு காயத்துக்கு என்ன பண்ணுறீங்க, இந்தோட செடியோட அந்த சாறு பிழிஞ்சு வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த சாறை மட்டும் அப்படியே அதில் எடுத்து விடுங்க. ஒரு 3 நாள் 4 நாளில் பாருங்கள், அந்த இடமே பட்டு போயிருங்க. பக்கு உதிர்றதை நீங்கள் கண்கூற பார்க்கலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களும் பயன்படட்டும்.